வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வாசிப்பை நேசிப்போம், ஐ வி நாகராஜன் அவர்கள் வந்து எழுதியது. ஐ வி நாகராஜன் அவர்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில குழு உறுப்பினர், ஒரு சமூக போராளி, கள போராளி. மக்களுக்கு இல்லை சமூகத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் வந்து நிறைய அதை பற்றி எழுதுகிறவர், நிறைய அதுக்காக அதுக்காக முன்னாடி வந்து நிற்கிற ஒரு மனுஷன். அவர் எழுதின ஒரு புத்தகம் தான் வந்து இந்த வாசிப்பை நேசிப்போம் புத்தகம். கீழே வந்து முன்னுரையே வந்து போட்டிருக்காங்க. வாசிப்பை நேசிப்போம் இந்த புத்தகத்தோட டைட்டில் சொல்லும் போதே தெரியும் வாசிப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ முக்கியம், வாசிப்பு உங்களை என்னெல்லாம் வந்து மாற்றும், வாசிப்பு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு எவ்வளோ முக்கியம். அது இந்த மாதிரி இந்த டெக்னாலஜி ரொம்ப அப்டேட்டடாக நிறையா டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். இப்போ மொபைல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ஏகப்பட்ட ட்விட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உங்களை வந்து எப்படி சொல்கிறது, உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. பட் இதில் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம நிறைய கற்றுக்குறோம், நிறைய நியூஸ் வந்து கற்றுக்குறோம். பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா ஒரு ஒரு மணி நேரம் கற்றுக்கிட்டாலும் நாலு மணி நேரம் வந்து நிறைய விஷயம் வந்து நம்ம செலவிடுறோம். இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்க டயத்தில் வந்து பட் வாசிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படின்றதையுமே வந்து இந்த புத்தகம் வந்து உணர்த்துது. ஒரு முப்பது பக்கங்கள் உள்ள புத்தகம் நன்சை பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு இருபது ரூபாய் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து வாசிப்பு அனுபவம் வந்து எவ்வளோ ஒரு மனுஷனுக்கு முக்கியன்றது வந்து நிறையா எடுத்துக்காட்டாக வந்து சொல்கிறாங்க. பட் எடுத்தோடனே வந்து இந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வந்து உலக புத்தக தினம் கொண்டாடுறாங்க. அப்போ வந்து ஷேக்ஸ்பியர் அவர் வந்து ஆங்கில ஒரு கவிஞர், ஆங்கிலத்துக்கே வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் சொற்களை வந்து அவரே வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தேழு நாடகங்கள் வந்து எழுதியிருக்காரு. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பிரபலமான கவிஞர். அவரோட நினைவு தினமாகவும் தான் வந்து அந்த புத்தக தினத்தை வந்து ஏப்ரல் இருபத்தி மூணு வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி புத்தக தினத்தை பற்றி அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து நானுமே நிறையா ஆஃபர்ஸ் வந்து பார்த்துருக்கேன். ஏப்ரல் இருபத்தி மூணு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எல்லா பதிப்பகத்துலேயுமே வந்து வேர்ல்டு book டே அப்படின்னு சொல்லி நிறைய ஆஃபர் போட்டாங்க. அந்த எதிரி வெளியீட்டில் வந்து முப்பது பர்சன்டேஜ் போட்டாங்க. அந்த காமன் ஃபோக்ஸ் அந்த வெப்சைட்டில் வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போட்டாங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தேசாந்திரி பதிப்பகம் அதில் ஒரு இருபது பர்சன்டேஜ் போட்டாங்க. ஸோ அந்த வேர்ல்டு book டேக்கு வந்து நிறைய ஆஃபர் போட்டாங்க. அந்த வேர்ல்டு book டே வந்து எப்படி வந்துச்சு, அந்த ஷேக்ஸ்பியர் அவரோட நினைவு தினமாக ஏப்ரல் டுவெண்ட்டி த்ரீயை தான் வந்து அதை அறிவிச்சாங்க அப்படின்றதுல வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுவுமே வந்து புத்தகம் வந்து எவ்வளோ முக்கியம், வாசிப்பு பழக்கம் வந்து எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. விடுதலை போராட்ட வீரர் பகத்சிங் ஆங்கிலேயரால் வந்து தூக்கில் போடப்பட்டவராம். அந்த தூக்கில் போகிறதுக்கு முன்னாடி வந்து எதையோ ரொம்ப அவசரமாக தேடிக்கிட்டு இருந்தாராம். அப்போ வந்து கேட்டாங்களாம், என்ன தேடிக்கிட்டு இருக்கணும்னு. இல்லை, நான் ஒரு புத்தகம் வச்சு படிக்கணும்னு அந்த புத்தகத்தை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா பகத்சிங். ரொம்ப ரொம்ப இள வயசுலேயே வந்து சுதந்திர போராட்டத்துக்காக வந்து போராடி தூக்கிலிடப்பட்டவர் அவர் பகத்சிங். அவரோட வரலாறு வந்து தனி கதை, அதையுமே நீங்கள் வாசித்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த பகத்சிங் வந்து தூக்கு போடப்பட்டிருக்காரு. அப்போ வந்து ஏதோ தேடிக்கிட்டு இருந்திருக்காரு. அது என்னன்னு சொல்லி கேட்டோன்னே இவர் சொல்லியிருக்காரு, இல்லை புத்தகம் அப்படின்னோடனே சாவ போகிற நேரத்தில் கூட எதுக்கு நீ புத்தகம் தேடிக்கிட்டு இருக்க, தூக்கில் வந்து அவனை தான் போட போகிறோமே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அதுக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, சாக போகிறப்ப கூட வந்து நான் முட்டாளாக சாக விரும்பலை, கொஞ்சம் கற்றுக்கிட்டு அறிவாளியாக சாக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவருமே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பேரறிஞர் அண்ணாக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சை வந்து பண்ண போகிறாங்களா. அப்போ என்ன கேட்டிருந்தாரா டாக்டர்கிட்ட, அறுவை சிகிச்சை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து தள்ளி அறுவை சிகிச்சை வைக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காராம். அதுக்கு வந்து டாக்டர் வந்து எதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை நான் ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த புத்தகத்தை முடிச்சுட்டு நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வாசிப்பு பழக்கத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து சாகுறப்ப கூடயும் வந்து தூக்கு போடுற தூக்கு போடுறப்ப கூட வந்து பகத்சிங் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காரு. ஆப்ரேஷன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி கூட அறிஞர் அண்ணா வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு சொல்லி ரெண்டு மூணு பேர்த்த பற்றி சொல்கிறாங்க. இன்னொன்று அம்பேத்கரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் உலகம் போற்றும் அறிஞராக திகழ்ந்ததற்கு பல்வேறு புத்தகங்கள் படித்து பெற்ற ஆழ்ந்த அறிவே முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அம்பேத்கருமே வந்து இவ்வளோ அறிவாக, இவ்வளோ திறமை மிக்க, இவ்வளோ போராட்டங்களும் இவ்வளோ அந்த சட்ட சட்டத்திட்டங்கள்லாம் வந்து இவ்வளோ எழுதியிருக்காரு அப்படின்னா வந்து அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவர் நிறைய புத்தகத்தை வந்து படிச்சிருக்காரு, அதுவுமே தான் காரணம் அப்படிம்பாங்க. அது மாதிரி வந்து லண்டனா எனக்கு சரியாக அந்த இது தெரியல. அந்த இடத்துல வந்து library யில் வந்து ரெண்டு பேர் தான் வந்து அந்த புத்தகத்தில் உள்ள எல்லாத்தையும் படிச்சிருக்காங்கன்னா, அதில் ஒருத்தர் அந்த library யில் உள்ள எல்லா புத்தகத்தையும் படித்தது வந்து ரெண்டே பேருன்றாங்க. ஒரு வெளிநாடு சொல்கிறாங்க, பட் லண்டனா அப்படின்றத நான் மறந்துட்டேன். அந்த ஒரு library யில் வந்து எல்லா புத்தகத்தையும் படித்த ரெண்டு பேர்த்தில் வந்து ஒரு ஆள் வந்து அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒரு ஒரு மனிதரோட பேர் வந்து அம்பேத்கர்னு சொல்லி அங்கேயே எழுதியிருக்குமா. அந்தளவு வந்து அவர் வந்து அவருக்கு வந்து அந்த வாசிப்பு பழக்கம் இருந்துச்சு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒரு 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 விஷயமா வந்து அந்த வாசிப்பு பழக்கம் எவ்வளோ முக்கியன்றதை சொல்லிட்டு இருக்காங்க. புக் புத்தகம் குறித்து சான்றோர்கள் சிந்தனை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னாராம், நான் மட்டும் வாழ வேண்டும் என்ற நிப நிர்பந்தத்தோடு என்னை தனித்தீவுக்கு அனுப்பினால் அங்கு செல்வதற்கு நான் தயார், ஆனால் எனக்கு புத்தகங்களோடு கொடுங்க. ஸோ ஜவஹர்லால் நேரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து நான் வந்து தனியாக தான் வாழணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, என்னை தனியாக அனுப்பிச்சி விடுங்க, ஆனால் எனக்கு என்னோட புத்தகங்களும் நிறைய கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வாசிப்பு பழக்கத்தை பற்றி அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து மாவீரர் நெப்போலியன் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து நூலகங்களை கட்டுங்கள், இல்லை என்றால் சிறைச்சாலைகளை கட்ட வேண்டியிருக்கும். நீங்கள் நூலகங்களை கட்டலைன்னா வந்து கண்டிப்பாக சிறைச்சாலை தான் உருவாகும். மனுஷங்க வந்து படித்து படித்து தான் வந்து அடுத்த மனுஷங்களை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க, கலாச்சாரங்களை பிடிச்சி புரிஞ்சுக்கிறாங்க, சகிப்புத்தன்மை வந்து வருது, அறிவு வந்து வளருது. நிறையா மனுஷங்களை புரிஞ்சுக்கிட்டு நிறையா பிரச்சனை வராமல் வந்து சகிப்புத்தன்மையோடு போகிறதுக்கு வந்து வாசிப்புமே காரணம். நிறைய விஷயத்தை வாசிங்க, கதைகளாக இல்லாமல் அறிவியல் சார்ந்தது, வேளாண் சார்ந்தது, சமூகம் சார்ந்தது, அரசியல் சார்ந்ததாக வாசிங்க அப்படின்றாங்க. அதுமாதிரி வந்து நூலகத்தை நூலகங்களை கட்டுங்கள், இல்லை என்றால் சிறைச்சாலைகளை கட்ட வேண்டி இருக்கும்னு சொல்லி மாவீரன் நெப்போலியன் சொல்றது என்னன்னா வந்து இப்போ சிறைச்சாலைக்குள்ளேயுமே வந்து புத்தகம் வந்து நிறைய படிக்கிறாங்க. அது காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு புத்தகங்கள் நிறையாவே வந்து வாங்கிட்டும் போகிறாங்க. இன்னொன்று, நீங்கள் வந்து அந்த புக் ஃபெஸ்டிவலில் போனீங்களா வந்து சிறைச்சாலைகளுக்கு உங்களுக்கு தானம் கொடுக்கணும்னா இந்த ஒரு பாக்ஸில் போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரெண்டு போலீஸ்காரங்க வந்து நிற்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து புத்தக ஃபெஸ்டிவலில் ஒரு பத்து புக் வாங்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு புக்கோ ரெண்டு புக்கோ உங்களால் முடிஞ்ச புக்கை வந்து நீங்கள் சிறை கைதிகளுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம்னு சொல்லி இப்போ வந்து ஒரு ஒரு புக் புக் ஃபெஸ்டிவல்லையுமே வந்து அந்த ஒரு ஸ்டால் வந்து வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து புத்தகத்தோட வலிமை வந்து இன்னுமே வலி அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. என் முப்பது ஆண்டு காலத்தில் ஒரே போக்கீடாய் இருந்தவை புத்தகங்களே அப்படின்னு சொல்லி நெல்சன் மண்டேலா வந்து நிறைய வருஷம் வந்து நெல்சன் மண்டேலா வந்து ஜெயிலில் வந்து இருந்தார். நிறைய வருஷம் வந்து நான் புத்தகத்தை தான் வாசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாதிரி வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து ரூபா இருந்தால் நீங்கள் என்ன வாங்குவீங்கன்னு சொல்லி ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயாட்ட வந்து கேட்குறப்ப அவர் சொன்னாராம், என்கிட்ட ஒரு பத்து ரூபா இருந்தால் நான் வந்து புத்தகம் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுமாதிரி ஐஏஎஸ் அதிகாரி இறையன்பு இறையன்பு அவர்கள் வந்து நிறைய புத்தகங்கள் வந்து எழுதிட்டு இருக்காரு. நிறைய இன்னும் நிறைய இப்போ ஒரு நல்ல பேச்சாளர், நிறைய இடத்துக்கு போகிறாரு, நிறைய விஷயங்களை பேசுகிறாரு, நிறைய புத்தகங்களை வந்து படிக்கிறாரு. பேசுகிறதுக்கு முன்னாடி நான் இந்த ரெண்டு புத்தகங்களை படிச்சுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த வாசிப்பு பழக்கத்தை பற்றி, புத்தகங்களை பற்றி நிறைய இடத்துல வந்து அவரோட சொற்பொழிவுகள்லாம் வந்து நானுமே கேட்டிருக்கேன். யூடியூப்லேயுமே நிறையா இருக்குது. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல புத்தகங்களை வந்து வாசிப்பது வந்து நம்ம கௌரவமான விஷயமா வந்து கருதணும்.
எனக்கு இது கௌரவம்டா, ஒரு பெரிய வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது வந்து ஒரு கௌரவம்னு நினைக்கிற மாதிரி நல்ல புத்தகங்களை படிக்கிறதுமே வந்து ஒரு கௌரவம்னு நினைக்கணும் அப்படின்றாரு. அது நல்ல புத்தகங்கள், எல்லா புத்தகங்களுமே இல்லை, சில நல்ல புத்தகங்கள் இருக்குது அப்படின்றாங்க. அது மாதிரி இந்த இடத்துல வந்து புத்தகங்களை பற்றி ஒன்று சொல்லிடுவாங்க. என்னென்னா வந்து நீங்கள் வந்து ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஆறு மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு ஏதாச்சும் ஒரு நாளை சொல்லி இந்த நாளில் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது ரெகுலரான இது. அது மாதிரி தான் வந்து நீங்கள் எந்த புத்தகம் படித்தாலும் உங்களுக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் இருக்காது. ஆனால் சில நல்ல புத்தகங்களை படிக்கும் போது எத்தனை வருஷம் வந்து கேட்டாலும் அந்த புத்தகத்தை பற்றி சொல்லுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. இப்போ என்கிட்ட வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட கேள்விக்குறியை பற்றி கேட்டால் சொல்லுவேன், அதை நான் படிச்சிருக்கேன். சிறிது வெளிச்சம் புத்தகம் அது அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ படிச்சுட்டு இருக்க எனது இந்தியா பற்றி தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். எனது இந்தியா, மறைக்கப்பட்ட இந்த மறைக்கப்பட்ட வரலாறு இந்தியா, அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் புத்தகம் வந்து எனக்கு அந்த மைண்டில் இருக்கு. ஏன்னா அவ்வளோ கட்டுரைகள் வந்து அந்த புத்தகத்தில் இருக்கும். இப்போ படிச்சுட்டு இருக்க அந்த தேசாந்திரி புத்தகம் கூட அந்த பயண அனுபவங்கள்லாம் வந்து அப்படியே மைண்டில் நிற்கிது. ஏன்னா கொடைக்கானல் பற்றி ஒன்று சொல்லியிருப்பார், குற்றாலம் பற்றி ஒன்று சொல்லியிருப்பார், சிக்மங்களூர் பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பார், காசிக்கு போய் காசிராஜன் அரண்மனையை பற்றி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ அது மாதிரி சில நல்ல புத்தகங்கள் வந்து உங்கள் மைண்டில் நிற்கும். அந்த மாதிரி நல்ல புத்தகங்கள், நல்ல எழுத்தாளர்கள் நிறைய விஷயத்தை தேடி படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் வாசிப்பு பழக்கத்துக்கு முக்கியமாக வந்து ஒரு ஒரு முப்பது பேஜ்லேயுமே ஒரு ஒரு சினாரியோவே கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிறேன். புத்தகங்கள் எப்படின்னா வந்து கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்துக்குமான இணைப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ கடந்த காலத்தில் உள்ள வரலாறுகள்லாம் வந்து நீங்கள் புத்தகத்தை தான் படிக்கணும். அதுதான் வந்து அப்போ தான் வந்து நீங்கள் எதிர்காலத்தில் வர்ற பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து மனுஷன் கூட ஒரு கருத்தை வந்து அடுத்த கருத்தை வந்து மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. புத்தகங்கள் வந்து ஒரு கருத்தை வந்து அப்படி தான் நிற்கும், அது வந்து மாற்றியே சொல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தகங்கள் கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்துக்குமான இணைப்பு, தலைமுறைகள் மற்றும் கலாச்சாரங்களுக்கிடையேயான பாலம் என்கிறது என்கிறது யுனெஸ்கோவின் உலக புத்தக தின இணையம். காலத்தின் ஆவணமாக திகழும் புத்தகத்தை கொண்டாடி மகிழவும் அவை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உலக புத்தக தினத்தை உருவாக்க வேண்டும் என்று சர்வதேச பதிப்பாளர் சங்கத்தின் கருத்து முன்வைக்கப்பட்டு ஸ்பெயின் அரசால் யுனெஸ்கோவிற்கு பரிந்துரை செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து அந்த உலக புத்தக தின புத்தக தினம் ஷேக்ஸ்பியரோட நினைவு நாளாக வந்து அந்த ஆகஸ்ட்டில் வந்து அந்த ஏப்ரலில் வந்து சொன்னாங்க. April twenty third world book டேன்னு சொல்லிட்டு அதோட வரலாறுமே இங்கே போட்டிருக்காங்க. முதல்ல வந்து அந்த அச்சு இயந்திரம் வந்து அந்த ஆயிரத்தி நானூறு காலகட்டத்துலேருந்து வந்துச்சான். அந்த அச்சு எடுத்து நம்ம அந்த புத்தகம்லாம் படிக்கிறோம். அந்த அச்சு இயந்திரம் வந்து ஆயிரத்தி நானூறு காலகட்டத்தில் வந்து கண்டுபிடிக்கிறாங்களா. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு அந்த எழுபது காலகட்டத்தில் வந்து மொத மொதல் அச்சிட்டு வந்த புத்தகம் வந்து இந்திய மொழிகளில் வந்து தமிழ் மொழியில் தான் வந்து மொத மொதல் வந்து புத்தகம் வந்துச்சான். வேறு எந்த மொழியிலையுமே வந்து அச்சு புத்தகம் வரவே இல்லையா. மொத மொதல் வந்து அச்சு புத்தகம் வந்து வந்து இந்திய மொழிகள்லேயே வந்து தமிழ் மொழிக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பெருமையை வந்து சொல்கிறாங்க. வேர்ல்டு புக் டே வந்து நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து கொண்டாடப்பட்டு இருக்காங்களா. அன்றைக்கி ஏகப்பட்ட பேத்துக்கு வந்து புத்தகம் கொடுப்பாங்களா, அன்றைக்கி கூட்டு கூட்ட கூட்டமாக வந்து எல்லாம் உட்காந்து வாசிப்பாங்களா, அதையுமே சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வாசிப்புக்குன்னே வந்து ஒரு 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 கேங் உருவாக்குங்க. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு புக்கை ஒரு மாதம் ஒரு வாரம் எடுத்துகிட்டு படிச்சுட்டு வந்துட்டு ஒரு புக்கை பற்றி இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லுங்கள், ஒரு புக்கை பற்றி இன்னொருத்தவங்க சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இன்னொன்று, உங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து ஏகப்பட்ட கிளாஸு கோர்சஸ்லாம் சேர்க்குறீங்க, அது மாதிரி library யில் போய் அவங்கள சேர்த்து விடுங்க. ஒரு நாளைக்கு தினையுமே library தினையுமே வந்து போயிட்டு வரட்டும், அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் உட்காந்து வாசிங்க, அப்போ தான் வந்து உங்கள் பிள்ளைங்களுமே வந்து உங்கள்கிட்ட இருந்து வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அங்கே இருந்தால் வந்து எல்லாமே புதிய சிந்தனைகள் உருவாக்கும். ஒரு பூங்கான்னு போய் பார்க்குறதுக்கும் அவனாக வந்து ஒரு பூங்காவை பற்றி படிக்கிறதுக்கும் அவனாக வந்து பூங்கா எப்படி இருக்குன்னு சொல்லி அவனாக நினச்சி பார்த்துப்பான். அந்த கற்பனை திறன், அந்த ஒரு சிந்தனை தான் வந்து அவனை அடுத்தடுத்து புதிய விஷயங்களை வந்து அவனை உருவாக்கும் அப்படின்றாங்க. இன்னொன்று, நிறைய பேரோட கலாச்சாரம், நிறைய பேரோட மனுஷ வாழ்க்கைகளை வந்து நம்ம படிக்கும்போது சில விஷயம் நமக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா டக்குன்னு கோவப்பட்டுருவோம், ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவோம், பக்குவம் இல்லாமல் போயிடுவோம். பட் நிறைய விஷயங்கள், நிறைய மனுஷங்களோட கதை, நிறைய மனுஷ மனுஷங்களோட வாழ்வியல் கதைகளை படிக்கும்போது டக்குன்னு அந்த மனுஷங்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு இஷ்யூவோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோ வரும்போது ஓகே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது இருந்திருக்கலாம், அவங்களோட வாழ்வியல் சம்மந்தப்பட்டது போல், அப்போ நம்ம தான் கோவப்படாமல் நம்ம கொஞ்சம் சகிப்புத்தன்மையாக நடந்துக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த மனுஷங்களோட கலாச்சாரமும் அவங்களோட வலியும் அவங்களோட வாழ்க்கையும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் நிறைய விஷயத்தை வந்து சரி பண்ணுறதுக்கும் நான் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து வாசிப்பு வந்து நிறைய விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தக வாசிக்கத்தோட புத்தக வாசிப்பு வந்து தமிழகத்தையோட நிலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து கடந்த பத்து ஆண்டுகளில் வந்து தமிழகத்தோட பதிப்பகங்கள், அந்த புத்தக பதிப்பகங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் ஆயிருக்கான். இருபது ஆண்டுகளுக்கு முன்பே விட இப்போ வந்து அதிகமாக தான் இருக்கான். அதிகமான புத்தகங்கள் வந்து விற்கிதான். இன்னொன்று வந்து இந்த புக் ஃபெஸ்டிவல்லாம் வந்து அதிகமாக புத்தகங்கள் வந்து விற்கப்படுதான். ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வச்சு பார்க்கும்போது அது இந்த காலகட்டத்தில் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இவ்வளோ இருக்கிறப்பையும் வந்து இவ்வளோ விற்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக தான் இருக்குது அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து வானொலி, முத முத ரேடியோ வந்தப்போ கண்டிப்பாக இனிமேல் யாரும் புக்கெல்லாம் படிக்க மாட்டாங்க, அவ்வளோதான், வானொலியிலே எல்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னாங்களாம். பட் ஆனால் வானொலி வந்துச்சான், டிவி வந்துச்சான், கம்ப்யூட்டர் வந்துச்சான், இப்போ எல்லாமே வந்துச்சான், இன்னுமே வந்து புத்தகத்தை படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எத்த எந்த ஒரு டெக்னாலஜி இருந்தாலும் வந்து புத்தகத்தை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ஒரு இனத்தை நீங்கள் அழிக்கணும்னா வந்து நீங்கள் மக்கள் அழிக்க வேணாம், புத்தகத்தை ஒரு தலைமுறையை நீங்கள் அழிக்கணும்னா மொத்த புத்தகத்தை எரிச்சிட்டா போதும், பழைய தலைமுறை வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு புதுசாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. எப்போயுமே ஒருத்தன் பழைய வரலாறு தெரிஞ்சால் தானே அதுக்கு இப்போ இப்போ எனக்கு இது வேணும்னு சொல்லி போராடுவான், நம்ம யாருன்றது தெரியும். நீங்கள் ஒரு புத்தகத்தை அழிச்சா அழிச்சாலே வந்து ஒரு மொத்த இனத்தையே அழிச்ச மாதிரி. ஆனால் தான் இலங்கையில் வந்து அந்த யாழ்ப்பாணம் நூலகத்தை வந்து மொத்தமாகவே அழிச்சாங்க. இப்போ நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறதுலாம் வந்து வெறும் இருபது முப்பது பர்சன்டேஜ் புத்தகம் தான். அங்கே வந்து எழுபது இனத்தை அழிக்கணும்னா வந்து நீங்கள் வந்து அந்த library யை வந்து புத்தகங்கள் அழிச்சாவே போதும், அவங்களோட பழைய வரலாறும் அவங்களோட பழைய வாழ்க்கை முறை எதுவுமே தெரியாமல் மொத்தமாக அழிச்சிடலாம் அப்படின்றாங்க. அதுக்காக தான் வந்து அந்த யாழ்ப்பாணத்தை இலங்கையில் வந்து போரிடுறப்ப யாழ்ப்பாணம் library யை வந்து கொளுத்துனாங்களாம். அதில் வந்து நிறையா புக்குகள் போயிடுச்சா, நிறைய இலக்கிய புத்தகங்கள் போயிடுச்சான், கிட்டத்தட்ட எழுபது பர்சன்டேஜ் புக்கங்கள் புத்தகங்கள் போயிடுச்சா, மீதி இருபது பர்சன்டேஜ் தான் வந்து நமக்கு கிடச்சிச்சான். அந்த மாதிரி ஓலைச்சுவடிகள் வந்து நிறையா போயிடுச்சு அந்த யாழ்ப்பாணம் அந்த நூலகத்தில். அந்த மாதிரி ஒரு ஒரு library ஒரு புத்தகங்கள் அழிச்சா வந்து ஒரு இனத்தையே நம்ம அழிச்ச மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து புத்தகங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறாங்க. அது மாதிரி புத்தகங்களை பரிசளிப்போம். அப்போ உங்களுக்கு வந்து பர்த்டே வருது இல்லை கல்யாணம் வருதுன்னா வந்து எத்தனை வாட்டி தான் வந்து அந்த கிஃப்டே வாங்கி கொடுத்துட்ருப்பீங்க. நீங்கள் வந்து புத்தகங்களை வந்து பரிசளிக்க ஆரம்பிங்க. புத்தகம் வந்து அவங்கள்ட்ட போய் சேரட்டும். அட்லீஸ்ட் அவங்க படிக்கலனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் யாராச்சும் ஒரு ஆள் எடுத்து படிப்பாங்க. அதனால் புத்தகங்களை வந்து நீங்கள் வந்து பரிசளிக்க ஆரம்பிங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வாசிப்போட இந்தியாவின் நிலை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து உலக அளவில் நடத்த ஆய்வில் ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து அமெரிக்கா, கனடா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் சுமார் அஞ்சரை மணி நேரம் படிக்கிறார்கள் என்று சுமார், அதாவது ஒரு நாளைக்கு வந்து பத்து மணி நேரம் வந்து மக்கள் சராசரியாக வந்து படிக்கிறாங்களாம் இந்தியாவில். இது வந்து வெறும் இந்த இலக்கியம் சார்ந்த புக்கா இல்லை ஸ்கூல் புக்கையும் சேர்த்து சொல்கிறாங்களா தெரியலையா. பட் ஆனால் இந்தியாவில் வந்து வந்து பத்து புள்ளி நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் படிக்கிறாங்களாம் ஒரு நாளைக்கு சராசரியாக எடுக்கிறாங்களாம் மொத்தமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்தது. உங்கள் தாய்லாந்தில் வந்து ஒம்பது புள்ளி இருபத்தி நாலு மணி நேரம். அப்புறம் வந்து இந்த மாதிரி அமெரிக்கா, கனடா, ஜெர்மனியில வந்து அஞ்சரை மணி நேரம் படிக்கிறாங்க அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாங்க.
புத்தகங்களை ஏன் படிக்க வேண்டும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. புத்தகங்கள் நமது கற்பனை வளத்தை பெருக்குகிறது. உதாரணமாக கதையொன்று படிக்கும்போது அதில் பூங்கா ஒன்றை குறித்து விவரிக்கப்படும் போது படிக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் கற்பனைக்கு ஏற்றவாறு அதை தீர்மானித்துக் கொள்வார்கள். புத்தகங்கள் படிப்பது மூளைக்கு நலமளிக்கக்கூடிய ஒன்று. புதிய சிந்தனைகள் தோன்றுவதற்கும் அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ளவும் சவால்களை எதிர்கொள்வதற்கும் எழுத்தாளராக உருவாகவும் ஆரோக்கியமான அறிவார்ந்த உரையாடல்கள் நடத்தவும் புத்தகங்கள் படிப்பது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லி வாசிப்பு பழக்கத்தை பற்றி ஏன் புத்தகம் படிக்கணும் அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாங்க. போர்களில் அழிவுற்றவை புத்தகங்கள் தான். இப்போ சொல்கிறல அந்த இலங்கையில் வந்து அந்த ஒரு புத்தகங்களை அழிச்சாங்க அப்படின்னு சொல்லி அதோட வரலாறுமே போட்டிருக்காங்க. மனித கண்டுபிடிப்புகளில் புத்தகங்கள் அளவுக்கு மற்றவை சவால்களில் சந்தி சவால்களை சந்தித்திருக்குமா என்பது சந்தேகமே. போர்களில் அழிவுற்றவை புத்தகங்களும் தான். மனித கண்டுபிடிப்புகளில் புத்தகங்கள் அளவுக்கு மற்றவை சவால்களில் சந்தித்திருக்குமா என்பது சந்தேகமே. உலக வரலாற்றில் போர்களால் அழிக்கப்பட்டவை மனிதர்கள் மட்டுமல்ல, புத்தகங்களும் தான். மக்களை கொன்றால் ஒரு தலைமுறையை தான் அழிக்க முடியும். அதே நேரத்தில் நூலகங்களை அழித்தால் ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்தின் அடையாளத்தையே அழித்துவிட முடியும். அதைத்தான் சாம்ராஜ்யங்களை கைப்பற்றியவர்கள் செய்தார்கள்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மக்கள் அழிச்சா வந்து ஒரு தலைமுறை தான் அழிக்க முடியும், நூலகங்கள் அழிச்சா ஒட்டுமொத்த இனத்தையே வந்து அடையாளத்தை அழிச்சிடலாம் அப்படின்னு அதனால தான் வந்து புத்தகத்தெல்லாம் வந்து அழிச்சிருக்காங்க ஸ்ரீலங்காலன்னு சொல்லி அதோட வரலாறுமே சொல்கிறாங்க. இந்தியாவின் நாலந்தா பல்கலைக்கழகமும் பஞ்சாப் பல்கலைக்கழகமும் தீர்க்கரையாக்கப்பட்டன தீக்கரையாக்கப்பட்டன. அதே போன்று இலங்கையில் இனக்கலவரத்தில் யாழ்ப்பாண நூலகம் அழிக்கப்பட்டு எண்ணற்ற தொன்மை வாய்ந்த தமிழ் நூல்கள் அழிக்கப்பட்டன. ஓலைச்சுவடிகளில் வீற்றிருந்த தமிழ் இலக்கியங்கள் நெருப்பிலும் ஆற்றிலும் வீசி அழிக்கப்பட்டதும் முக்கியமான பதிவாகும். அவற்றில் அழிந்து போய் மிச்சம் மீதியுள்ள இலக்கியங்கள் தான் இன்றைக்கு நம்மிடம் உள்ள செல்வங்கள்னு சொல்லிட்டு அந்த யாழ்ப்பாணத்திலே வந்து அந்த போரில் வந்து ஏகப்பட்ட இதை அழிச்சிருக்காங்க அப்படின்றாங்க. அது மாதிரி இது இப்போ உள்ள தொழில்நுட்பத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து அந்த கிண்டில் புத்தகங்கள் சொல்லி வந்துச்சு. நம்ம வந்து நெட்லேயே படிச்சுக்கிற மாதிரி. ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து அது வந்தவொடனே எல்லாமே சொன்னாங்களா, கண்டிப்பாக வந்து புத்தகத்தை யாருமே படிக்க மாட்டாங்க, இனிமேல் வந்து அந்த ஆன்லைனில் தான் வந்து படிக்க போகிறாங்க. ஏன்னா உலகத்தில் எந்த மூலையிலேருந்து எந்த புக்கை வேணாலும் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு புத்தகங்கள் இனிமேல் விற்காதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழில் எல்லாமே பயந்தாங்களாம். அந்த கிண்டில் புத்தகங்கள் வந்து வந்தப்போ இப்போயே வந்து அந்த அமேசான் கிண்டல்லாம் இருக்குல்ல. பட் அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் வந்து அது ரொம்ப நேரம் பார்த்து படிக்கிறது வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப உலகத்தில் வந்து மனுஷனுக்கு தான் ஆறு அறிவு இருக்குது, அவனால் மட்டும் தான் வாசிக்க முடியும். அஞ்சு அறிவோட நமக்கு வந்து மனுஷனுக்கு வந்து உயிரினங்களை வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு அறிவு எக்ஸ்ட்ரா இருக்குது. அது எதுக்குன்னா வந்து வாசிக்கிறதுக்கும் தான். ஸோ அதனால் வந்து நம்மளால தான் மனுஷங்களால் மட்டும் தான் வாசிக்க முடியும், ஐந்து அறிவு கொண்ட யாராலுமே வாசிக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம நிறைய வாசிக்கணும் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் புத்தகங்களை வாசிக்க வேண்டும்? புத்தகம் ஒரு சிறந்த நண்பன் என்றால் அது மிகையாகாது. காரணம், மனித நண்பன் மனித நண்பன் நேரத்திற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொள்வான். ஆனால் ஒரு புத்தகம் எக்காலத்திலும் தன்னுடைய கருத்தில் மாறுவதே இல்லை. ஒரு கல்லை உளி செதுக்கி செதுக்கி ஒரு கல்லை உளி செதுக்கி செதுக்கி ஏன் புத்தகங்களை வாசிக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு சின்ன பேராவை கொடுத்துருக்காங்க. அதையுமே நான் வாசிச்சிடுறேன். புத்தகம் ஒரு சிறந்த நண்பர் என்றால் அது மிகையாகாது. காரணம், மனித நண்பன் நேரத்திற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொள்வான். ஆனால் ஒரு புத்தகம் எக்காலத்திலும் தன்னுடைய கருத்தை மாற்றுவதே இல்லை. ஒரு கல்லை உளி செதுக்கி செதுக்கி அழகிய சிற்பமாக மாற்றுவதைப் போல் புத்தகம் வாசிக்க வாசிக்க நம்மை அறிவுள்ள பண்புள்ள மனிதனாக மாற்றுகிறது.
நம்மை தேவையான விசஞானம் பெற நாம் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். புத்தக வாசிப்பின் மூலம் கிடைத்த அறிவை நாம் வாழ்நாளில் தேவையான போது பயன்படுத்தி கொள்ள முடியும். உலகில் நாம் பார்த்த பார்க்கின்ற தலைவர்கள், அறிஞர்கள், விஞ்ஞானிகள் அனைவரும் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை கொண்டவர்களே. அதன் மூலம் பெற்ற அறிவை கொண்டே சிந்தித்தும் செயல்பட்டும் நம்மிடையே பிரபலமானவர்கள்னு சொல்லிட்டு இப்போ உள்ள பிரபலமானவர்கள் எல்லாமே வந்து புத்தகம் வாசிப்பாளர்களே அப்படின்னு சொல்கிறாங்க. பாட புத்தகங்களை தாண்டி வந்து நீங்கள் நிறைய வந்து குழந்தையிலேருந்து வந்து நிறையா விஷயங்களை வந்து பாட புத்தகங்களையும் தாண்டி நிறையா வாசிக்கணும் அப்படின்றாங்க. தத்துவ அறிஞர்களுமே வந்து அதான் சொல்கிறாங்க அப்படின்றாங்க. புத்தக கண்காட்சிக்கு வந்து புத்தக கண்காட்சி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏகப்பட்ட இடத்துல புத்தக கண்காட்சி வந்து நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து புத்தக கண்காட்சிக்கு வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போங்க. அங்கே போய் நீங்கள் புத்தகம் வாங்குறீங்களோ இல்லையோ அங்கே போங்க, கலந்துக்கோங்க. ஒரு புக்கு ரெண்டு புக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அங்கே உள்ள சொற்பொழிவுகளை வந்து உட்கார வச்சு கேட்க வைங்க. அங்கேயே வந்து நிறைய அறிஞர்கள், நிறைய எழுத்தாளர்கள் வந்து சொற்பொழிவு பண்ணுறாங்க. வாழ்க்கையை பற்றியும், அந்த கலாச்சாரத்தை பற்றியும், சமூகத்தை பற்றியும், அரசியலை பற்றியும், ஏற்றத்தாழ்வை பற்றியும், உலக அரசியலை பற்றியும், உலக சினிமாவை பற்றியும் நிறையா பேசுகிறாங்க. ஸோ அதுமாதிரி நீங்கள் வந்து புத்தக கண்காட்சிகள், புக்கா புத்தக விழாக்களுக்கு வந்து கூப்பிட்டு போங்க, குழந்தைங்களை குடும்பமாக போங்க அப்படின்றாங்க. ஸோ இன்றைக்கி வந்து வாசிப்போட தேவை வந்து இன்றைக்கி ரொம்பவே இருக்குது. இன்றைக்கி நான் நிறைய இது நீங்கள் வாசித்தா தான் நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும் அப்படின்றாங்க. அதுவும் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் உள்ள தாக்கத்தில் இப்போதைக்கு இருக்கோம் நாம அப்படின்றக்கப்ப இதெல்லாம் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரணும்னா வந்து நம்ம புத்தகங்களை நிறையா வாசிக்கணும் அப்படின்றாங்க. லாஸ்ட்டாக வந்து அது ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறாங்க. நான் அதையுமே சொல்லி இந்த பதிவை நிறைவு பண்ணிடுறேன். நீங்கள் இந்த புத்தகத்தை வந்து எடுத்து வாசிங்க, அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. சமூக வலைத்தளங்களின் தாக்கம். முகநூல், வாட்ஸ்அப் போன்றவை இன்றைய இளைய சமுதாயத்தினரின் பெரும்பாலான நேரத்தை விரயம் செய்கின்றன. தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் வழங்கும் இலவச இன்டர்நெட் என்ற வரிசையில் வீழ்ந்து பெரும்பாலான நேரத்தை அதை பார்ப்பதிலேயே செலவிடுகின்றனர். அனைவரும் வயது வேறுபாடின்றி செல்போனில் தொடுதிரைக்கு அடிமையாகிவிட்டனர். வீடு, பொதுவெளி என எங்கு பார்த்தாலும் அனைவரும் தங்களின் செல்போனை பார்ப்பதிலேயே கவனம் செலுத்துகின்றனர். இதனால் இவர்கள் வாசிப்பு என்ற அறிவு தேடலை கற்றுக்கொள்ளாமலே போகின்றனர். உலக விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் நண்பர்களுடன் இணைப்பிலே இருப்பதற்கும் சமூக வலைத்தளம் முக்கியம்தான். ஆனால் அதிக நாள் ஆனால் அதில் நாம் எவ்வளவு தூரம் பொன்னான நேரத்தை செல தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை ஆனால் அதில் நாம் எவ்வளவு தூரம் பொன்னான நேரத்தை தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்துவதன் மூலம் விரயம் செய்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டு அந்த அடிமை முறையிலிருந்து வெளியேற வேண்டும். முடிவாக புத்தக வாசிப்பு மட்டுமே சுயமாக சிந்திக்கின்ற, முடிவெடுக்கின்ற தலைமுறையை உருவாக்க முடியும். வாசிப்பு பழக்கம் இன்றைய தலைமுறைக்கும் எதிர்கால தலைமுறைக்கும் ஒரு பாலமாக இருந்து அறிவை கடத்துகின்ற செயலை செய்கின்றது. நம்முடைய வரலாறு, பண்பாடு, கலை, இலக்கியம், கண்டுபிடிப்புகள் போன்றவற்றை நாம் வாசிப்பின் மூலம் நம் முன்னோர்களிடமிருந்து பெற்றோம். நம்மிடமிருந்து எதிர்கால தலைமுறையினர் வாசிப்பின் மூலம் பெற வேண்டும். அதற்கு நாம் வாசிப்பை நேசிப்பதோடு நம் சந்ததிகளுக்கு நேசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். புத்தகம் புத்தகங்கள் வாங்க செய்யும் செலவு செலவு அல்ல, மாறாக அது முதலீடே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு புத்தகம் வாங்குறது வந்து அது செலவு இல்லை, அது வந்து முதலீடு தான் பண்ணுறோம். ஒரு புத்தகத்தை நீங்கள் படித்து வச்சுட்டா அந்த புத்தகத்தை வந்து கரெக்டாக அழகாக புத்தகத்தை கிளியாமல் சேஃபாக வச்சிருந்தா அது ஒரு ஆயிரம் பேர் கூட படிக்கலாம் அப்படின்றாங்க. வாசிப்பு பழக்கம் வந்து எவ்வளோ முக்கியன்றது சொல்லியிருக்காங்க. வாசிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டர் செல்வேந்திரன் அவர்கள் கூட ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. வா வாசிப்பு பழக்கத்தை பற்றி நிறைய பேர் நிறைய புத்தகங்கள் போட்டிருக்காங்க. இந்த புத்தகமே அதோட வரிசையில் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த புத்தகம் வந்து எழுதியிருக்காங்க. நன்சை பதிப்பகம், நன்சை பிரசுரம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதோட விலை வந்து இருபது ரூபா தான், முப்பது ரூபா தான், முப்பது பேஜுகள் தான் இருக்கும். பட் ஆனால் அவ்வளோ விஷயத்தை சொல்லுது. வாசிப்பு வந்து ஒரு மனுஷனுக்கு முக்கியம். அவன் அதில் தான் வந்து இப்போ நம்ம என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கோம், அறிவியல் சார்ந்த, சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து, இந்த ஏற்றத்தாழ்வு சார்ந்து, உலக அரசியல், உலக சினிமா, மக்களோட கலாச்சாரம், மக்களோட பழக்க வழக்கங்கள், நமக்கு தெரியாத கலாச்சாரம், நமக்கு தெரியாத வாழ்க்கை முறை எல்லாத்தையுமே கற்றுக்க முடியும். அப்படி கற்றுக்கிட்டா அவனுமே வந்து ரொம்ப பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையோடு நிறைய இருந்தா நிறையா அந்த இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வா வார்த்தையோட கணம் வந்து தெரியும். வார்த்தையை யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப பொறுமையாக யூஸ் பண்ணுவான், ரொம்ப ரொம்ப பக்குவமாக இருப்பான்னு சொல்லி வாசிப்போட இது வந்து நமக்கு தேவை. உங்களோட அறிவு தேடல் வந்து வாசிப்புல புத்தகங்கள் தான் இருக்குது. அறிவை நீங்கள் வளர்த்துக்கணும், நிறையா சிந்தனை வளர்த்துக்கணும், நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கணும், நிறைய விஷயங்களை பற்றி ஆராயணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை படிங்க. தப்பாக இருந்தாலும் அதை படிங்க. மறுபடியும் உங்களுக்கு எது கரெக்டுன்னு தோணும் அதை நோக்கி போய் போங்க. நல்ல புத்தகங்களை வந்து செலக்ட் பண்ணி படிங்க. ஸ்கூல்ல இருந்தே வந்து ஸ்கூல் புத்தகத்தை தாண்டி இந்த மாதிரி இந்த மாதிரி புத்தகங்களையும் ப படித்து தெரிஞ்சுக்கோங்க. சின்ன பிள்ளைங்களை வந்து புத்தக கண்காட்சிகள் வந்து கூட்டு போங்க. எல்லா கிளாஸும் சேர்த்து ஒரு டான்ஸ் கிளாஸ் அது இதுன்னு சேர்க்கறதுக்கு தாண்டி நீங்கள் வந்து library லையுமே வந்து அவங்கள போய் சேர்த்து விடுங்க. தினையுமே போயிட்டு வரட்டும், இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக வந்து வாசிப்பு எவ்வளோ முக்கியன்றதை வந்து இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. வாசிப்பை நேசிப்போம், ஐ வி நாகராஜன் அவர்கள் எழுதியது. ஒரு முப்பது ரூபா தான் அந்த புக்கு, இருபது ரூபா தான் அந்த புக்கு. வாங்கி படிங்க. நன்றி.